திருச்சிற்றம்பலம். திருத்தங்கல் அருள் தரும் ஸ்ரீ மீனாட்சி உடனுறை ஸ்ரீ கருநெல்லிநாதர் சுவாமி திருவடிகள் போற்றி. சுந்தரமூர்த்தி நாயனார் அருளிய ஏழாம் திருமுறை திருக்காளகத்தி தேவாரம். திருச்சிற்றம்பலம். செண்டாடும் விடையாய் சிவனேயன் செழுஞ்சுடரே, செண்டாடும் விடையாய் சிவனேயன் செழுஞ்சுடரே, வண்டாரும் குழலால் உமை பாகம் மகிழ்ந்தவனே, கண்டார் காதலிக்கும் கண்டார் காதலிக்கும் கணநாதன் எம் காலத்தியாய் அண்டா உன்னையல்லால் அறிந்தேத்த மாட்டேனே, அண்டா உன்னையல்லால் அறிந்தேத்த மாட்டேனே. இமையோர் நாயகனே இறைவாயன் இடர்துணையே, இமையோர் நாயகனே இறைவாயன் இடர்துணையே, கமையோர் கருணையினாய் கருமாமுகில் போல் மிடற்றாய் உமையோர் கூருடையாய் உருவே திரு காளத்தியுள் அமைவே உன்னையல்லால் அறிந்தேத்த மாட்டேனே, அமைவே உன்னையல்லால் அறிந்தேத்த மாட்டேனே.
படையார் வெண்மழுவா பகலோன் பல் உகுத்தவனே. படையார் வெண்மழுவா பகலோன் பல் உகுத்தவனே. விடையார் வேதியனே விளங்கும் குலை காதுடையாய். கடையார் மாளிகை சூழ் கணநாதன் எம் காளத்தியாய். உடையாய் உன்னையல்லால் உகந்தேத்த மாட்டேனே. உடையாய் உன்னையல்லால் உகந்தேத்த மாட்டேனே. மரிசேர் கையினனே மதமாவுரி போர்த்தவனே. மரிசேர் கையினனே மதமாவுரி போர்த்தவனே. குறியே என்னுடைய குருவே உன் குற்றேவல் செய்வேன். நெறியே நின்றடியார் நினைக்கும் திரு காளத்தியுள் அறிவே உன்னையல்லால் அறிந்தேத்த மாட்டேனே. அறிவே உன்னையல்லால் அறிந்தேத்த மாட்டேனே. செஞ்சேல் அன்ன கண்ணார் திறத்தே கிடந்துற்றலறி. செஞ்சேல் அன்ன கண்ணார் திறத்தே கிடந்துற்றலறி. நஞ்சேன் நான் அடியேன் நலம் ஒன்றறியாமையினால் துஞ்சேன் நான் ஒரு கால் தொழுதேன் திருக்காளத்தியாய் அஞ்சாதுன்னையல்லால் அறிந்தேத்த மாட்டேனே. அஞ்சாதுன்னையல்லால் அறிந்தேத்த மாட்டேனே. பொய்யவன் நாய் அடியேன் புகவே நெறி ஒன்றறியேன். பொய்யவன் நாய் அடியேன் புகவே நெறி ஒன்றறியேன். செய்யவன் ஆகி வந்திங்கு இடரானவை தீர்த்தவனே. மெய்யவனே திருவே விளங்கும் திருக்காளத்தியன் ஐயனும் தன்னையல்லால் அறிந்தேத்த மாட்டேனே. ஐயனும் தன்னையல்லால் அறிந்தேத்த மாட்டேனே. கடியேன் காதன்மையால் கடல் போதறியாத என் உள் குடியா கோயில் கொண்ட குளிர்வார்சடையம் குழகா முடியாள் வானவர்கள் முயங்கும் திருக்காளத்தியாய் அடியேன் உன்னையல்லால் அறியேன் மற்று ஒருவரையே. அடியேன் உன்னையல்லால் அறியேன் மற்றொருவரையே. நீரார் மேனியனே நிமலா நினை அன்றி மற்று கூரேன் நா அதனால் கொழுந்தேயன் குணக்கடலே.
பாரார் வெண்தலையில் பலிகொண்டுழல் காளத்தியாய் ஏரே உன்னையல்லால் இனி ஏத்த மாட்டேனே. ஏரே உன்னையல்லால் இனி ஏத்த மாட்டேனே. தளிர் போல் மெல்லடியால் தனையாகத்து அமர்ந்தருளி தளிர் போல் மெல்லடியால் தனையாகத்து அமர்ந்தருளி எளிவாய் வந்த உள்ளம் புகுத வல்லையம் பெருமான் கலியார் வண்டரையும் திருக்காளத்தியுள் இருந்த ஒளியே உன்னையல்லால் இனி ஒன்றும் உணரேனே. ஒளியே உன்னையல்லால் இனி ஒன்றும் உணரேனே. காரூரும் பொழில் சூழ் கணநாதன் எம் காளத்தியுள் காரூரும் பொழில் சூழ் கணநாதன் எம் காளத்தியுள் ஆராயின் அமுதை அணிநாவல் ஆரூரன் சொன்ன சீரோர் செந்தமிழ்கள் செப்புவார் வினையாயினவோய் பேராவின் உலகம் பெறுவார் பிழை பொன்றிலரே. சீரோர் செந்தமிழ்கள் செப்புவார் வினையாயினவோய் பேராவின் உலகம் பெறுவார் விலை பொன்றிலரே.
பேராவின் உலகம் பெறுவார் விலை பொன்றிலரே. திருச்சிற்றம்பலம். ஸ்ரீ சுந்தரமூர்த்தி நாயனார் மலரடிகள் போற்றி போற்றி.